இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நாம தேவனுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருந்தால், கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கு மட்டுமே தேவனுடைய முத்திரை கொடுக்கப்படுகிறது. கீழ்ப்படியாம யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவங்க நிச்சயமாக மிருகத்தின் முத்திரை பெற்றுக்கொள்ளும். ஏன்னா பரலோகத்துல பாருங்க, கீழ்ப்படியாத தூதர்கள் இருந்தாங்களா இல்லையா? பரலோகத்துல மூன்றில் ஒரு பங்கு தூதர்களை அவன் தன் பக்கமாக திருப்பி கொண்டான் சொல்லுவாங்க. கீழ்ப்படியாமை என்பது அது மீறுகிற செயல். கீழ்ப்படிதல் ரகசியமா இருக்குமா, எல்லாருக்கும் வெளிப்படையா தெரியுமா? நம்ம கீழ்ப்படிதல் எல்லாரும் பார்த்துட்டா அங்க ஒரு மேன்மையான ஒரு அதிசயம் நடக்கும் பாருங்களேன். வசனம் சொல்றது கவனிங்களேன்.
நீங்கள் எல்லாவற்றிலேயும்
நீங்கள் எல்லாவற்றிலேயும் கீழ்ப்படிந்து இருக்கிறீர்களோ என்று உங்களை சோதித்தறியுங்கள்.
கீழ்ப்படிந்திருக்கிறீர்களோ என்று உங்களை சோதித்தறியும்படி இப்படி எழுதுகிறேன்.
பிரியமா, நாம் சோதித்து பார்க்க வேண்டும். நான் எல்லாத்திலும் கீழ்ப்படுகிறேன்னா, இந்த காரியத்தில் நீ கீழ்ப்படியாமல் இருக்கிறாயே என்று சொல்லி ஒருவேளை பரிசுத்த ஆவியானவர் உள்ளத்துல உணர்த்துவார் என்று சொன்னால் உடனே அதுக்கு நம்ம கீழ்ப்படியணும். நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அதே போலதான் நம்முடைய அன்பு தேவனிடத்தில் இருந்தால், தேவனை நான் ரொம்ப நேசித்தால் ஆண்டவர் சொல்கிற விஷயத்தை நான் செய்வேன். எனக்கு பிடிக்காத விஷயமாக இருந்தாலும் அது தேவனுக்கு பிடிக்கிறது என்று சொன்னால் நான் அதை கண்டிப்பாக செய்வேன். இந்த நாளிலே சத்தியத்தை கேட்டுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில், என் வாழ்க்கையில் அற்புதம் நடக்காதான்னு சொல்லி நீங்கள் ஏங்கி கொண்டிருக்கலாம். இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரோ அதை செய்து பாருங்கள். உங்க வாழ்க்கையிலும் தேவன் பெரிய அற்புதங்களை தேவன் செய்வாங்க. கனம் பண்ணுவாயாக, கீழ்ப்படிவாயாக என்று ஆண்டவர் பேசுகிறார். இயேசு கிறிஸ்து பெற்றோர் கீழ்ப்படிஞ்சாரா? நிறைய பேர் இருக்கீங்க. உங்க பெற்றோருக்கு நீங்க கீழ்ப்படுறீங்களா? வாலிபர்களும் பிரியமாவங்களே, பெற்றோருக்கு கீழ்ப்படிஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கை ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். நாம் அனைவரும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறாங்க. கீழ்ப்படிதலை ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறாங்க. ஆனா இந்த உலகம் எப்படிப்பட்ட உலகமாக இருக்கிறது என்று சொன்னால், கீழ்ப்படியாத உலகமாக இருக்கிறது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலமே கீழ்ப்படியாத ஒரு காலம். எங்க பார்த்தாலும் கீழ்ப்படிதல் இல்லவே இல்லை. ஆனால் கீழ்ப்படிதல் இருந்தால் இந்த உலகம் ரொம்ப ஆசீர்வாதமாக மாறிவிடும். ஆனால் நம்முடைய எதிராளியாகிய சாத்தான் நாம் ஒருவரும் கீழ்ப்படியக்கூடாது என்று சொல்லி அவன் மிகுந்த திட்டம் போட்டு உலகத்தை நடத்துகிறான். அவன் கீழ்ப்படிதலை விரும்புவதே கிடையாது. ஏன்னா பரலோகத்தில் பாருங்க, கீழ்ப்படியாத தூதர்கள் இருந்தாங்களா இல்லையா? பரலோகத்தில் மூன்றில் ஒரு பங்கு தூதர்களை அவன் தன் பக்கமாக திருப்பி கொண்டான். கீழ்ப்படியலை. அதனால் அவங்க பரலோகத்தில் இருந்துட்டாங்களா? ஆண்டவர் அவங்களை கீழே தள்ளிட்டார். ஆண்டவர் ஆதாம் ஏவாளை படைத்தார். அந்த ஆதாம் ஏவாள் கீழ்ப்படிஞ்சாங்களா? தேவனுக்கு கீழ்ப்படியவில்லை. அதனால் அவங்க அந்த தோட்டத்திலே வாழ்ந்தாங்களா? இல்லை, தேவன் அவர்களை அந்த தோட்டத்திலிருந்து துரத்தி விட்டார் என்பதை நம் பைபிளில் வாசிக்கிறோம். கீழ்ப்படியாமை என்பது என்றால் என்னன்னு சொன்னா அது பாவம். கீழ்ப்படியாமை என்பது அது மீறுகிற செயல்.
இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் நாம் கீழ்ப்படியாமல் வாழ்வோம் என்று சொன்னால் நம்மிடத்தில் என்ன இருக்கிறது? பாவம் இருக்கிறது என்பதை தான் அது அடையாளப்படுத்தி காட்டுகிறது. பிரியமானவங்களே, இயேசு கிறிஸ்து நம்முடைய இரட்சகர் தானங்க. நமக்கு ஒரு முன்மாதிரி அவர் தான். அவர் கீழ்ப்படிஞ்சாரா? பிலிப்பியர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை பாருங்களேன். பிலிப்பியர் 2:8 பைபிள் பேசுது, அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி.
அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
பிரியமானவங்களே, எதுவரைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிந்தார் என்று சொன்னால் சிலுவையின் மரண பரியந்தமும் என்ன பண்ணான்னு சொன்னா நமக்காக கீழ்ப்படிதலை, ஒரு முன்மாதிரியை கிறிஸ்து நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து நமக்கு முன்மாதிரி எல்லாத்துக்கும், சரிங்களா? கீழ்ப்படிதலுக்கும் அவர் தான் நமக்கு ஒரு முன்மாதிரி. ஆண்டவர் அத்தனைக்கும் ஆண்டவர் கீழ்ப்படிந்தார். கீழ்ப்படிதல் ரகசியமா இருக்குமா, எல்லாருக்கும் வெளிப்படையா தெரியுமா? சொல்லுங்க. நாம கீழ்ப்படுகிற கீழ்ப்படிதல் எப்பவுமே ரகசியமா இருக்குமா, வெளிப்படையா இருக்குமா?
வெளிப்படையாக இருக்கும்.
சரிங்களா? பைபிள் வசனம் பேசுகிறது, கவனிங்களேன். ரோமர் 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். ஒரு சில வசனம் படிப்போம். ரோமர் 16:9 என்ன சொல்லுது?
உங்கள் கீழ்ப்படிதல் யாவருக்கும் தெரிய வரக்கடவது.
உங்கள் கீழ்ப்படிதல் யாவருக்கும் தெரிந்திருக்க கடவுது. பைபிள் வசனம் ரொம்ப தெளிவாக பேசுகிறது. நம்முடைய கீழ்ப்படிதல் எல்லாருக்கும் என்ன செய்யணும்? தெரியணும், தெரிந்திருக்க கடவுது என்று பைபிள் வசனம் பேசுது. நான் கீழ்ப்படிவேன், அந்த கீழ்ப்படிதலை யாருமே பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னேன்னு சொன்னா அது கீழ்ப்படிதல் அல்ல. பாவம் செய்கிற பிள்ளைங்க தான் ரகசியமாக இருப்பாங்க, கீழ்ப்படுகிற பிள்ளைங்க வெளிப்படையாக வாழ்வார்கள் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். நம்ம கீழ்ப்படிதல் எல்லாரும் பார்த்துட்டா அங்கே ஒரு மேன்மையான ஒரு அதிசயம் நடக்கும் பாருங்களேன். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தில் பேசினாங்க. மத்தேயு 5:16 இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
யாரெல்லாம் வெளிப்படையாக கீழ்ப்படுகிறாங்களோ, என்னுடைய கீழ்ப்படிதல் எல்லாருக்கும் தெரியணும், அப்படி தெரிஞ்சா அது நல்ல செயல்கள், நல்ல காரியங்கள், நற்செயல்கள். மற்றவங்கெல்லாம் பார்த்து மனம் திரும்புவாங்க. பரலோகத்தின் பிதாவை அவங்க என்ன பண்ணுவாங்களாம்? மகிமைப்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வெளிச்சம் எல்லாருக்கும் முன்பாக பிரகாசிக்குது பார்த்தீங்களா? அதான் கீழ்ப்படிதல். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் நம்ம கீழ்ப்படிதலை எல்லாரும் பார்க்குறாங்களா என்பதை நாம் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் அநேக சமயத்தில் நம்ம கீழ்ப்படியலாம்னு நினைக்கிறோம், ஆனால் கீழ்ப்படிய முடியல. ஏதோ ஒன்று வந்து தடுக்குது பாருங்க. கீழ்ப்படியாமை நமக்குள்ளாக வந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு ஒரு காரணம், ஒரு மிகப்பெரிய ஒரு எதிரி ஒருவன் இருக்கிறான். அது ரோமர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் பவுல் அதை பேசுகிறான். அந்த எதிரி எங்கேயும் யாரும் இல்லை, நமக்குள்ளேயே ஒருத்தர் இருக்கிறான் பாருங்க.
எப்படி என்றால், மாம்ச சிந்தை
எப்படி என்றால், மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை, அந்த மாம்ச சிந்தை தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது.
தேவனுக்கு விரோதமான பகை, அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது.
பாத்தீங்களா? நாம கீழ்ப்படியாமை நமக்குள்ளாக வருதுன்னு சொன்னா எது தடை செய்யுது? மாமிச சிந்தை இருக்கு பாத்தீங்களா? நமக்குள்ளாக ஒரு சிந்தை இருக்கு, மாமிச சிந்தை, ஆவிக்குரிய சிந்தை இல்ல, மாமிச சிந்தை. அது தேவனுடைய பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கு, தடை செஞ்சுட்டே இருக்கும். பொய் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனா பொய் சொல்லிடுறோம். திருடக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனா திருடிடுறோம். விபச்சாரம் செய்யக்கூடாதுன்னு நாம நினைக்கிறோம், ஆனா செஞ்சிடறோம். என்ன காரணம்னு சொன்னா அந்த மாமிச சிந்தை வந்து அதை செய் செய்யின்னு சொல்லி அந்த பாவத்திற்குள்ளாக, அந்த கீழ்ப்படியாமைக்குள்ளாக வழிநடத்துகிறது. கீழ்ப்படிதலுக்கு அது ரொம்ப தடை போட்டுக்கொண்டே வருகிறது. நாம் இதை ஜெயிக்க வேணும்னு சொல்லி ஆண்டவர் ஆசைப்படுறார். நம்ம சோதிச்சு பார்க்கணும். நான் சில நேரத்தில் நம்ம சொல்லுவோம், நான் கீழ்ப்படிகிறேன், ஆனால் இந்த ஒரு விஷயத்தை தான் நான் கீழ்ப்படியலை அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளைகளாக நாம் நிறைய நேரத்தில் மாறி இருக்கிறோம். 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல நாம் சோதித்து பார்க்க வேண்டுமா, நம்முடைய கீழ்ப்படிதல் சரியா இருக்குதா, அல்ல நான் ஏதாவது ஒரு விஷயத்தை நான் கீழ்ப்படியாமையில் இருக்கிறேனா என்பதை நாம் சற்று சோதித்து பார்க்க வேண்டும். வசனம் சொல்லுது, கவனிங்களேன்.
நீங்கள் எல்லாவற்றிலேயும்
நீங்கள் எல்லாவற்றிலேயும் கீழ்ப்படிந்து இருக்கிறீர்களோ என்று உங்களை சோதித்தறியுங்கள்.
கீழ்ப்படிந்திருக்கிறீர்களோ என்று உங்களை சோதித்தறியும்படி இப்படி எழுதுகிறேன்.
பிரியமாக நாம் சோதித்து பார்க்க வேண்டும். நான் எல்லாத்திலும் கீழ்ப்படுகிறேன்னா, இந்த வசனம் பைபிள் வசனம் இருக்குதுங்க, இந்த பைபிள் வசனத்துல நான் எல்லா சத்தியத்துக்கும் நான் கீழ்ப்படுகிறேன்னா என்பதை நாம் என்ன செய்யணும்? சோதிச்சு. ஏதாவது ஒரு விஷயம் நான் இந்த விஷயத்துல என்னால் கீழ்ப்படிய முடியலையே, இந்த சத்தியத்தை என்னால் கடைபிடிக்க முடியலையே, இந்த பைபிள் வார்த்தையை என்னால் என் வாழ்க்கையில கொண்டு வர முடியவில்லையே என்று சொல்லி நம்ம வேதனைப்பட்டா, பரிசுத்த ஆவியானவர்கிட்ட கேட்டால் அவர் காட்டி கொடுப்பாரு. அப்பா இதை தான்பா உன்னால் கடைபிடிக்க முடியலன்னு சொல்லி காட்டிட்டான்னு சொன்னா, தேவன்கிட்ட கேட்டால் தேவன் நமக்கு பலன் தருவாங்களா? நிச்சயமாக நமக்கு பலன் தருவாங்க. கீழ்ப்படுகிற அந்த அனுபவத்தை ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தில் ஊற்ற வேண்டும். சங்கீதம் 18ஆம் சங்கீதம் 44ஆம் வசனம் ரொம்ப அற்புதம், எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம், அற்புதமான வசனம். சங்கீதம் 18:44 அவர்கள் என் சத்தத்தை கேட்ட உடனே கீழ்ப்படுறாங்க.
சத்தத்தை கேட்ட உடனே எனக்கு கீழ்ப்படுகிறார்.
எப்ப நான் கீழ்ப்படினோம்? உடனே. ஒரு சத்தியம் நம்மை தேடி வருகிறது, இந்த காரியத்தில் நீ கீழ்ப்படியாமல் இருக்கிறாயே என்று சொல்லி ஒருவேளை பரிசுத்த ஆவியானவர் உள்ளத்தில் உணர்த்துவார் என்று சொன்னால் உடனே அதுக்கு நம்ம கீழ்ப்படியணும். நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். தேவன் விரும்புகிறாங்க. புரிஞ்சுக்க முடியுங்களா? அதனால் அன்பான தேவனுக்கு பிரியமாவங்களே, இந்த கீழ்ப்படிதல் நம்முடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக வேண்டும். நான் 4 காரியத்தை கொண்டு வந்திருக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு காரியத்தை மட்டும் சொல்லி நான் முடிக்க போகிறேன், சரிங்களா? யாருக்கு நாம் கீழ்ப்படியணும்? ஜெபம் பண்ணுவோம். எங்களை நேசிக்கிற ஆண்டவரே, உம்முடைய சத்தியத்தை சிந்திக்க போகிற எங்கள் கூட நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம், ஜெபங்களும் பரலோக பிதாவே, ஆமென். முதல் சத்தியம் யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். பைபிள் வச்சுங்க, நல்லா பிரித்து படிச்சு பாருங்க. யாக்கோபு 4ஆம் அதிகாரம் வசனம் 7ல யாருக்கு நான் கீழ்ப்படிய வேண்டும்? பைபிள் வசனம் பதில் கொடுக்கிறது.
ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள்.
ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அப்ப நான் யாருக்கு நான் கீழ்ப்படிய வேண்டும்? இந்த வசனத்துல தேவனுக்கு, பரலோகத்தின் தேவனுக்கு நான் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது.
தேவனுக்கு.
ஆனா யாருக்கு நான் கீழ்ப்படிய கூடாது? தொடர்ந்து படிங்க.
பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள்.
அவனுக்கு நீங்க கீழ்ப்படிஞ்சிராதீங்க, அவனுக்கு நீங்க எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான்.
அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான்.
பிரியமாவங்களே, ரெண்டு நபர் இருக்கிறாங்க, தேவன் இருக்கிறாங்க, சாத்தான் இருக்கிறான். நான் யாருக்கு கீழ்ப்படிவது என்று சொன்னால் தேவனுக்கு நான் கீழ்ப்படிய வேண்டும். நான் யாருக்கு எதிர்த்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் சாத்தானுக்கு நான் எதிர்த்து நிற்க வேண்டும். அப்படி நான் எதிர்த்து நின்றால் அவன் என்னை விட்டு ஓடி போவான். அன்பானவர்களே, தேவனுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும். தேவனா சாத்தானா? இன்னொரு இடத்துல இன்னொரு கேள்வி வருகிறது. அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல அப்போஸ்தலர்லாம் ஊழியம் செய்து கொண்டிருந்தாங்க. ஊழியம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஊழியத்திற்கு ஒரு தடை போட்டாங்க அன்றைக்கு இருந்த மத தலைவர்கள். ஆனா அப்போஸ்தலர்கள் அவர்களுக்கு என்ன பதில் கொடுத்தாங்க? அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் பாருங்களேன்.
அதற்கு பேதுருவும் மற்ற அப்போஸ்தலரும்,
அதற்கு பேதுருவும் மற்ற அப்போஸ்தலரும், பாருங்க, மனுஷருக்கு கீழ்ப்படிவதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதே அவசியமாக இருக்கிறது.
மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறது அவசியமாய் இருக்கிறது.
ரொம்ப அவசியம் ஒன்று இருக்கிறது. அது எந்த அவசியம் என்று சொன்னால், மனுஷனுக்கு கீழ்ப்படுகிற காரியம் அல்ல, தேவனுக்கு கீழ்ப்படுகிற காரியம். தேவனுக்கு கீழ்ப்படிவது தான் எனக்கு ரொம்ப அவசியம். அப்ப சொல்லுங்க, நான் யாருக்கு கீழ்ப்படியணும்? மனுஷனுக்கா தேவனுக்கா அப்படின்னு சொன்னா யாருக்கு சொல்லுவோம்?
தேவனுக்கு.
தேவனுக்கு தான் நான் கீழ்ப்படிய வேண்டும். சாத்தானுக்கா தேவனுக்கான்னு சொன்னா தேவனுக்கு தான் நான் கீழ்ப்படிய வேண்டும் என்று நாம் சொல்ல வேண்டும். பிரியமாவங்களே, இந்த கீழ்ப்படிதல் எப்படி வர வேண்டும் என்று சொன்னால் மனப்பூர்வமாக வர வேண்டும். மனப்பூர்வமாக நான் கீழ்ப்படியணும். ஏதோ அவங்க சொன்னாங்க, அவங்க நான் இங்கே வரலன்னா தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்லாம் நாம் வந்து கீழ்ப்படியதுதான் அந்த கீழ்ப்படிதல் தேவனுக்கு பிரியமானது அல்ல. மனப்பூர்வமாக, இதயபூர்வமாக, உள்ளான இதயத்திலிருந்து அந்த கீழ்ப்படிதல் வெளிவர வேண்டும் என்று ரோமர் 6:17 நாம் வாசிக்கிறோம். சரிங்களா? எதற்கு நாம் கீழ்ப்படியணும்? கலாத்தியர் 3:1 வசனம் பாருங்களேன். கலாத்தியர் 3:1 பாருங்க. சத்தியத்துக்கு நம்ம கீழ்ப்படியணும். புத்தி இல்லாத கலாத்தியரே, நீங்க சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் போகத்தக்கதாக உங்களை மயக்கினவன் யார் என்று சொல்லி பவுல் கலாத்தியரை பார்த்து கேட்கிறார்.
புத்தி இல்லாத நீங்கள் சத்தியத்திற்கு
சத்தியத்திற்கு நாம கீழ்ப்படிய வேண்டும், மனப்பூர்வமாக நாம் கீழ்ப்படிய வேண்டும். இன்னொரு கேள்வி வருது, இந்த மனப்பூர்வமாய் கீழ்ப்படுகிற அந்த கீழ்ப்படிதல் சும்மா தானா வந்துடாது. சரிங்களா? தானா வந்துடாது. அதுக்கு ஒன்று இருக்கணும். அது என்ன சொன்னா, அன்பு இருந்தால் கீழ்ப்படிதல் தானா வரும். இப்போ நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்றேன் செய்யுங்கன்னு சொல்லி, ஆனால் உங்களுக்கு அந்த விஷயம் கொஞ்சம் கூட பிடிக்காது. ஆனால் நீங்கள் என்கிட்ட அன்பா இருந்தால் நான் சொல்ற விஷயத்தை உங்களால் செய்ய முடியும். உங்களுக்கு பிடிக்காவிட்டாலும் நீங்கள் அதை செய்வீங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் என்கிட்ட அன்பா இருக்கீங்க. அதே போல தான் நம்முடைய அன்பு தேவனிடத்தில் இருந்தால், தேவனை நான் ரொம்ப நேசித்தால் ஆண்டவர் சொல்கிற விஷயத்தை நான் செய்வேன். எனக்கு பிடிக்காத விஷயமாக இருந்தாலும் அது தேவனுக்கு பிடிக்கிறது என்று சொன்னால் நான் அதை கண்டிப்பாக செய்வேன். அதான் இயேசு கிறிஸ்து சொல்றாங்க யோவான் 14:15, நீங்கள் என்னிடத்தில் அன்பா இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்க.
என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள்.
ஆண்டவர்கிட்ட யாரெல்லாம் அன்பா இருக்கிறாங்களோ அவங்க ஆண்டுடைய பிரமாணத்தை முழுமையாக கை கொள்வாங்க, முழு மனசோடு கை கொள்வாங்க என்பதை நம்ம பார்க்குறோம். பிரியமாவங்களே, நம்முடைய வாழ்க்கையில் அந்த கீழ்ப்படிதல் வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கீழ்ப்படிஞ்ச தேவன் ஆசீர்வதிப்பாங்களா? ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுப்பாங்க. கானா ஒரு கல்யாணத்தில் இயேசு கிறிஸ்து அந்த திருமணத்துக்கு போயிருந்தார். அந்த திருமணத்தில் மரியாளும் வந்திருந்தாங்க. அந்த திருமணத்தில் வந்து திராட்சை ரசம் குறைவுபட்டது. அந்த செய்தி மரியாள் கிட்ட வந்துச்சு. மரியாள் வந்து அந்த செய்தியை கொண்டு வந்து இயேசு கிட்ட வந்து சொன்னாங்க, அவங்களுக்கு திராட்சை ரசம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அவங்கக்கிட்ட இயேசுக்கிட்ட மட்டும் மரியாள் பேசலை, இயேசுக்கிட்ட பேசின பிற்பாடு வேலைக்காரங்கிட்டையும் பேசினாங்க. அவங்கள பார்த்து சொல்கிறாங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு இயேசுக்கிட்டையும் வேலைக்காரங்கிட்டையும் மரியாள் பேசிவிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. இப்போ வேலைக்காரங்க இயேசுவை பார்த்துட்டு இருக்கிறாங்க, இயேசு என்ன சொல்ல போகிறார்? இயேசு சொன்னதெல்லாம் வேலைக்காரங்க செஞ்சாங்க. தண்ணீர் ரசமாக மாறினது. அற்புதம் நடந்துச்சு. இந்த நாளிலே சத்தியத்தை கேட்டுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில், என் வாழ்க்கையில் அற்புதம் நடக்காதான்னு சொல்லி நீங்கள் ஏங்கி கொண்டிருக்கலாம். இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரோ அதை செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையிலும் தேவன் பெரிய அற்புதங்களை தேவன் செய்வாங்க என்பதை நம்ம பார்க்கிறோம். நான் யாருக்கு கீழ்ப்படியணும்? யாருக்கு கீழ்ப்படியணுங்க?
தேவனுக்கு கீழ்ப்படி.
தேவனுக்கு நான் கீழ்ப்படிய வேண்டும் என்பதை வேதவசனம் பேசுது. மழை பெஞ்சிட்டு இருக்குது, அடுத்த கருத்தும் பேசலாமா? ஓகே, மழை பெய்தனால இன்னொரு கருத்தை நான் சொல்லிட்டு நான் முடிக்கிறேன், சரிங்களா? ரெண்டாவது கருத்து, நான் யாருக்கு கீழ்ப்படியணும் அப்படின்னு சொன்னால் எபேசியர் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை பாருங்களேன். எபேசியர் 5 வசனம் 22.
மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல
மனைவிகளே கர்த்தருக்குள் கீழ்ப்படுகிறது போல
உங்கள் சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படியுங்கள்.
உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். முதல்ல ஆண்டவர் கீழ்ப்படியணும். அதே போல ஆண்டவர் சொல்றாரு, மனைவிகளை பார்த்து சொல்றாரு, உங்கள் சொந்த புருஷருக்கு என்ன செய்யுங்க, கீழ்ப்படிந்திருங்கள் என்று சொல்லி தேவன் பேசுகிறாரு.
கீழ்ப்படியுங்கள்.
குடும்ப உறவில் கீழ்ப்படிதல் இருக்க வேண்டும் என்பது இரண்டாவது கருத்து. ஒன்று, தேவனுக்கு நாம கீழ்ப்படிய வேண்டும். இரண்டாவது, குடும்ப உறவில் இருக்கக்கூடிய அந்த மனைவிகள் என்ன செய்யணும், தன்னுடைய சொந்த கணவருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று ஆண்டவர் பேசுகிறார். இந்த சத்தியத்தை கேட்கிற எங்க மனைவிமாருங்க நிறைய பேர் இருக்கலாம். நீங்க என்ன செய்யணும், உங்க கணவருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். குடும்பத்தில் எப்பெல்லாம் கீழ்ப்படிதல் குறைகிறதோ அப்பெல்லாம் குடும்பத்தில் பிரச்சனைகள் பெருசாக மாறிக்கிட்டே போகும். நீங்கள் கீழ்ப்படிஞ்சு பாருங்க, பிரச்சனை ஒன்றுமில்லாமல் போய்விடும். குடும்பத்தில் ஏன் அவ்வளோ பெரிய பிரச்சனை, வாக்குவாதங்கள், விவாகரத்து வரைக்கும் அந்த பிரச்சனை போகிறது என்று சொன்னால் குடும்பத்தில் அந்த கீழ்ப்படிதல் குறைவாக இருக்கிறது. ஆண்டவர் பேசுகிறார், கீழ்ப்படிந்து பாருங்கள், உங்கள் பிரச்சனை ஒன்றுமில்லாமல் போகும் என்பதை பார்க்குறோம். கணவன் மனைவியை என்ன செய்யணும், நேசிக்க வேண்டும். மனைவி கணவனுக்கு என்ன செய்யணும், கீழ்ப்படிய வேண்டும் என்பது எபேசியர் 5ஆம் அதிகாரத்தினுடைய சாராம்சம் என்பதை நம்ம பார்க்கிறோம். எபேசியர் 6ஆம் அதிகாரம் வாங்கல, குடும்பத்தில் வேற யார் இருக்கிறாங்க? எபேசியர் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை பாருங்களேன்.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள்.
பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் என்ன செய்யுங்க, கீழ்ப்படியுங்கள். அது இது நியாயம் என்று ஆண்டவர் பேசுறார்.
இது நியாயம்.
அப்போ பெற்றோருக்கு என்ன செய்யணும், பிள்ளைங்க கீழ்ப்படிய வேண்டும். உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக, கீழ்ப்படிவாயாக என்று ஆண்டவர் பேசுகிறார்.
கனம் பண்ணுவாங்க.
இயேசு கிறிஸ்து பெற்றோர் கீழ்ப்படிஞ்சாரா?
நிறைய பேர் இருக்கீங்க. உங்கள் பெற்றோருக்கு நீங்கள் கீழ்ப்படுறீங்களா? வாலிபர்களும் பிரியமாவங்களே, பெற்றோருக்கு கீழ்ப்படிஞ்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கை ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். சரிங்களா? என் பையனுக்கு அதான் சொல்லிட்டு வந்தோம், எப்பா நாங்கள்லாம் கூட இருந்தோம், என்னென்னோ செஞ்சேன்னு நினைச்சிடாத. இப்போ யார் இருக்கா உங்க பக்கத்தில்? ஆண்டவர் இருக்கிறார். சரிங்களா? எப்பவும் இருக்கிறாரு. இப்போ நாங்கள் தூரமாக வந்துட்டோம்னு சொல்லி உன் இஷ்டமாக வாழ்வதற்காக உன்னை வந்து இந்த இடத்துல தனியாக வந்து உன்னை விட்டுட்டு நாங்கள் போகலை. நீ கர்த்தருக்குள்ளாக இருக்க வேண்டும், தேவனை நம்பி வாழ வேண்டும், படிப்பில் கவனத்தை செலுத்த வேண்டும் என்று என்னுடைய மகனுக்கு நான் ஆலோசனை சொல்லிட்டு வந்தோம். அதே போல் இங்கே படிக்கிற பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் அதான் சொல்கிறாரு, அப்பா அம்மா விட்டு தூரமாக இருக்கிறோம், அதனால் நம்மளை யார் பார்க்க போகிறா, நான் எப்படி வாழ்ந்தா என்ன என்று சொல்லி நம்ம நினச்சி விடக்கூடாது. வந்த நோக்கம் ஒரே ஒரு நோக்கம், படிக்கணும். அந்த படிப்பில் நம்ம கவனத்தை வச்சா நம்ம பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறோம் பிரியமாவங்களே. ஏன்னா பெற்றோருடைய மனசை நம்ம புண்படுத்தவே கூடாது. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை வந்து வளர்த்துருக்கிறாங்க, படிக்க வைக்கிறாங்க என்பதை நம்ம உணர்ந்தால் போதும், தேவன் அந்த கீழ்ப்படுதலை நமக்கு கொடுப்பாங்க. ஆனால் இளைய குமாரன் இருக்கான் பாருங்க, கெட்ட குமாரன் கதை நமக்கு எல்லாம் தெரியலங்க. லூக்கா 15ஆம் அதிகாரம். கெட்ட குமாரன் அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிஞ்சானா? இளைய குமாரன் பெற்றோருக்கு கீழ்ப்படியாதனால அவன் சொத்தை பிரிச்சுக்கிட்டு தூர தேசம் போனான். அப்பா கிட்ட வாழ்றது எனக்கு பிடிக்கல, அப்பா வந்து எனக்கு சட்டம் போடுறாரு, இத்தனை மணிக்கு வீட்டுக்கு வரணும்னு சொல்றாரு, இதை தான் சாப்பிடணும்னு சொல்றாரு, இப்படி தான் பேசணும்னு சொல்றாரு, இப்படி கட்டுப்பாடு எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, அப்பா விட்டு நான் தூரமா போறேன், அப்பா அம்மா எனக்கு வேண்டான்னு சொல்லி உதறி தள்ளிட்டு தூரமா போனான். நல்லா வாழ்ந்தானா? அவன் கெட்டு போய் மறுபடியும் திரும்பி வந்தான். பிரியமாவன் திரும்பி வந்தா அந்த அப்பா ஏத்துப்பாரா? அப்பா ஏத்துக்கிட்டார். ஏன்னா அப்பா அன்பு அவ்வளோ பெருசு. பிரியமாவங்களே, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் நாம் கீழ்ப்படியாமல் ஒருவேளை தூரமாக இருக்கலாம். நம்ம மனசுக்குள்ள ஆவியான பேசுவார், நான் இதற்கு அப்பா அம்மா கீழ்ப்படியலை, குடும்ப உறவில் நான் இப்படிலாம் மீறி இருக்கிறேன்னு சொல்லி ஒருவேளை தேவன் நம்ம உள்ளத்தில் சில விஷயத்தை உணர்த்துவார் என்று சொன்னால், இளைய குமாரனை போல மனம் திரும்புவது நமக்கு ஏற்றது. மனம் திரும்புகிற பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். குடும்பத்தில் கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கு சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், ஐக்கியம் எல்லாவற்றையும் தேவன் தர ஆண்டவர் ஆசையாக இருக்கிறார். இந்த சத்தியத்தை கேட்க நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இந்த கீழ்ப்படிதல் வேண்டும். மூன்றாவது விஷயம் படிச்சோம், ரோமர் 13:1 கவனிங்களேன். மூன்றாவது, யாருக்கு நான் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொன்னால், எந்த மனுஷனும்
எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன்.
மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய. மூன்றாவது ஒரு கீழ்ப்படிதல், அதிகாரங்களுக்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டும். நமக்கு மேல அதிகாரிகள் இருக்கிறாங்களா? இருக்கிறாங்களங்க. நம்ம கிளாஸ் ரூமில் டீச்சர் வருவாங்க, சரிங்களா? அதுக்கு மேலே அதிகாரிகள் இருக்கிறாங்க, அதுக்கு மேலே அதிகாரிகள் இருக்கிறாங்க. நம்ம எல்லாரும் அதிகாரிகள் கீழே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அதிகாரிகளுக்கு நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் கீழ்ப்படிய வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்படுறாரு. எந்த அதிகாரி வந்தால் எனக்கு என்ன, நான் யாரையும் மதிக்க மாட்டேன், என் இஷ்டமாக வாழ்வேன், என் இஷ்டமாக பேசுவேன் அப்படின்னு நினச்சா வாழ்க்கையில் முன்னேற முடியாது. பிரியமாங்களே, ஆண்டவர் பேசுகிறாங்க, உங்களை நடத்துகிறவர்களுக்கு என்ன செய்யுங்க, நீங்கள் கீழ்ப்படியுங்க. எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், சபையில் நம்ம கீழ்ப்படிய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பிரியமாங்களே, வேலை செய்கிற இடத்துல நமக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டும். படிக்கிற பிள்ளைங்க, உங்களுக்கு மேல அதிகாரிகள் இருக்கிறாங்க, அவர்களுக்கு நீங்க கண்டிப்பாக கீழ்ப்படிய வேண்டும். அப்பதான் வாழ்க்கையில முன்னேற முடியும்.
கீழ்ப்படிதல் எல்லா இடத்துலையும் நமக்கு கூடவே வருகிற ஒன்றாக இருக்கிறது. அதுதான் பரலோகத்தின் குணமாக இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். அந்த கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம, இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நாம தேவனுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருந்தால், கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கு மட்டுமே தேவனுடைய முத்திரை கொடுக்கப்படுகிறது. கீழ்ப்படியாம யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவங்க நிச்சயமாக மிருகத்தின் முத்திரை பெற்றுக்கொள்வாங்க. கீழ்ப்படுகிற பிள்ளைங்களுக்கு தேவனுடைய முத்திரையை ஆண்டவர் தரப்போறாரு. கீழ்ப்படுகிற அந்த விஷயம் தாங்க குணம். சொல்லுவாங்க, அவன் குணம் மாற்றிக்க மாட்டான், அவன் எப்பவுமே அதே பழக்கம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. கீழ்ப்படுகிற அந்த பிள்ளைங்க வாழ்க்கையில பரலோகத்தின் குணம் வளரும். கீழ்ப்படியாமை யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவங்க கிட்ட பிசாசின் குணங்கள் வளர்ந்து கொண்டே வரும் என்பதை நாம பார்க்கிறோம். பரலோகம் போகணும்னு விரும்பினால் கீழ்ப்படுகிற பிள்ளைங்களுக்கு தான் பரலோகம் என்பதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கீழ்ப்படிதல் உள்ளவர்கள் தேவனுடைய குணத்தை வெளிப்படுத்துகிறாங்க. கீழ்ப்படியாத பிள்ளைகளுக்கு தேவ கோபாக்கினை வரும் என்று சொல்லி பைபிள் வசனம் பேசுகிறது.
வரும்.
சாமுவேல் சொன்னார், நீ சொல்லும் அடியேன் கேட்கிறேன்.
கேட்கிறேன்.
ஆமென்.